ரப்பனா அவஜி அல்னா லக்க யா அல்லாஹ்ையும் என்னுடைய குடும்பத்தாரையும் முஸ்லிமாகவே இந்த உலகத்தில் வாழவையா அல்லாஹ் உமி துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக்க யா அல்லாஹ எனக்கு பிறகு வருகிற என்னுடைய சந்ததிகளையும் இணை வைக்காமல் பிஜத்தான அனாச்சாரமான எந்த காரியத்திலும் இல்லாத தூய்மையான இந்த மார்க்கத்தை பின்பற்றி முஸ்லிமாகவே என்னுடைய சந்ததிகளையும் நீ வாழவையா அல்லாஹ் وَأَرِنَا مَنَا سِكَنَا وَتُبُ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ تَوَّابُ الرَّحِيمُ وَنَكَّ وَلِبَاتْتِنْ عَنَيْتِ نَرِي مُرَيْكَلَيْمْ يَا اللَّهُ எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் எனது சந்ததிகளுக்கும் நீ கற்றுத் தருவாயாக யா அல்லா நீயே பாவங்களை மன்னிக்க கூடியவன் நீயே மிக பெரிய கிருபையாளன் யா அல்லா அல்லாஹ் நமக்கு தாவுபாவினுடைய வாசகத்தையும் பிரார்த்தனையினுடைய வாசகத்தையும் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான் அன்பார்ந்த சோறுகளை நாம் மரணிக்கும் பொழுதும் உயிரோடு வாழும் பொழுதும் என்கிற ஒரு அந்தஸ்தோடு வாழ்கிறோமே வாழ்கிற ஒரு வாய்ப்பை தருகிறானே அதை விட அரும்பெரும் பொக்கிசம் வேறு ஒன்றுமே இல்லை அந்த சோறுகளை இஸ்லாத்தை விட்டு நாம் வெளியேறி விட்டாலோ முஸ்லீமாக நாம் மரணிக்காவிட்டாலோ நமக்கு ஏற்பட போகிற இழப்பு காலத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்திலே கிடக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே அப்படிப்பட்ட இழப்பு நமக்கு ஏற்பட்டு போய்விடும் இனி இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒவ்வொரு இறை விசுவாசியும் அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் யார்ல எனக்கு கெடுதி விளைவிக்கின்ற நண்பனை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக யார்லா என்னுடைய நலன் மீது அக்கறை செலுத்தாத நண்பனை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக யாருலா எனக்கு துரோகம் விளைவிக்கின்ற நண்பனை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ் நான் இல்லாத நேரத்தில் என்னை கெடுத்து பேசுகின்ற நண்பனை விட்டு என்ன என்னையை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ் நான் இல்லாத நேரத்தினுடைய கண்ணியத்திற்கு எதிராக நடக்கின்ற நண்பனை விட்டு என்ன என்னையை பாதுகாப்பாயாக அப்ப எப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு வேண்டும் நம்முடைய நலனின் மீது அக்கறை செலுத்துகின்ற நண்பர்கள் நம் நாம் இல்லாத நேரத்தில் நமக்காக வேண்டி அவருடைய பிரார்த்தனையில் நம்முடைய பெயர் சொல்லி நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிற நண்பர்கள் அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அந்த நண்பர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிற வழிமுறையை நமக்கு சொல்லித் தருகிறான் கால ரப்யா ஃபிர்லி வலி அஹி வா திகில்னா சி ரா ஹமத் வா அருஹமுர் ராஹீமீன் யா என்னையும் என்னுடைய நண்பர்களையும் நீ காப்பாற்றியா அல்லாஹ் என்ன காரணம் மருமைய நாளில் நண்பர்கள் மறுமைய நாளிலே பரிந்துரை மாஜாவிலே ஈமானுடைய பாடத்திலே பார்க்கலாம் நாளில் நண்பர்கள் நாளிலே நண்பர்களுக்கு பரிந்துரை அல்லாஹ் அப்படி ஒரு இறை உண்மை விசுவாசிக்கு அல்லாஹ் அபுல்லா அலமின் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுப்பான் அல்லா நாளில் நமக்கு இன்னொருவர் பரிந்துரை செய்கிற நிலையில் அல்லாஹ் நம்மை வைக்காமல் நாம் இன்னொருவருக்கு பரிந்துரை செய்கிற உயர்வான நிலையில் அல்லாஹ் நம்மை வைக்க வேண்டும் அன்பார்ந்த சோறுகளை